வணக்கம். ட்ரிபிள் அகாடமி ஜோதிடாஸ்பதி வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு செவ்வாய் திசை என்ன செய்யும்? இதனை தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் பதிவுகளாக வரிசையாக வரும், பார்த்து பண்ணிடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 இயர் டிப்ளமோ இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். செவ்வாய் திசை என்ன செய்யும்? நவ கிரகங்களில் சிறப்பு வாய்ந்த கிரகமான செவ்வாய் தனது திசாபுத்தி காலங்களில் பல்வேறு விதமான நற்பலன்களை உண்டாக்குவார். செவ்வாய் திசையானது 7 வருடங்கள் நடைபெறும். செவ்வாய் இரு வீட்டு ஆதிபத்தியம் கொண்டவர் ஆவார். செவ்வாய் ஆட்சி வீடுகள் மேஷம், விருச்சிகம், உச்ச வீடு மகரம், நீச்ச வீடு கடகம். செவ்வாய் ஒரு பாவகிரகம் இருப்பதால் 3, 6, 10, 11 ஆகிய உப ஜெயஸ்தானங்களில் அமைய பெற்றால் ஏற்றமிகு பலன்கள் ஏற்படும். உடல் வலிமை, இரத்த ஓட்டம், நிர்வாகத்திறன், அதிகார பதவி, உடன்பிறப்பு போன்றவற்றிற்கு காரகன் செவ்வாய் ஆவார். செவ்வாய் பலம் பெற்றிருந்து நீசம் திசை பெற்றால் மிக உயர்ந்த பதவியினை அடையும் வாய்ப்பினை கொடுக்கும். போலீஸ், இராணுவம் போன்றவற்றில் உயர் பதவி, இல்வாழ்வில் இனிமை, அழகான புத்திர பாக்கியம், பூமி, மனை சேர்க்கை போன்ற அனுகூலமான பலன்கள் உண்டாகும். செவ்வாய் பகவான் பகை, நீசம் மற்றும் பாவிகளின் சேர்க்கை பெற்று காணப்பட்டாலும், அதுபோல பாக்கி பாதக ஸ்தானத்திலோ 8, 12 அமைந்து இருந்தாலும் அதன் திசா காலங்களில் இரத்த சம்பந்தமான பாதிப்புகள், மனக்கவலைகள், குடும்பத்தில் பிரச்சனை, எதிர்பாராத விபத்துக்களால் உடல் உறுப்புகளை இழக்கக்கூடிய நிலை, இரத்த காயப்படுதல், நெருப்பினால் கண்டம், சகோதரர்களிடையே பகைமை, கோபத்தினால் புத்தி தடுமாற்றம், காக்காய் வலிப்பு, மூளை மற்றும் இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள், வீடு, மனை, வண்டி, வாகனங்களை இழக்க கூடிய நிலை, அரசு வழியில் பிரச்சனை, உத்தியோகத்தில் வீண் சொற்கள் போன்ற அனுகூலமற்ற பலன்கள் உண்டாகும். குறிப்பாக செவ்வாய் பகவான் பெண்களுக்கு களத்திரகாரகன் மற்றும் இரத்தகாரகன் என்பதால் செவ்வாய் பலமிழந்து இருந்தால் மாதவிடாய் கோளாறுகள், கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குழந்தை பாக்கியம் உண்டாக தடை ஏற்படும். மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்கள் செவ்வாய்க்கு உகந்த நட்சத்திரங்களாகும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் திசை முதல் திசையாக வரும். செவ்வாய் பகவான் பலம் பெற்று குழந்தை பருவத்தில் திசை நடைபெற்றால் நல்ல உடல் அமைப்பு, சிறப்பான ஆரோக்கியம், எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படும் ஆற்றல் உண்டாகும். இளம் வயதில் நடைபெற்றால் கல்வியில் மேன்மை, விளையாட்டு துறையில் சாதனை செய்யும் அமைப்பு, எதிலும் தைரியத்துடன் செயல்படும் ஆற்றல் உண்டாகும். மத்தியம வயதில் நடைபெற்றால் உயர் பதவிகளை வகிக்கும் யோகம், நல்ல நிர்வாகத்திறன் ஏற்படும். முதுமையில் திசை நடைபெற்றால் பயமற்ற நிலை, பூமி மனையால் அனுகூலம், நல்ல உடலமைப்பு, சமுதாயத்தில் கௌரவமான பதவிகள் கிட்டும் யோகம் உண்டு. இதே செவ்வாய் பலமிழந்து இருந்தால் குழந்தை பருவத்தில் திசை நடைபெற்றால் உடல் பாதிப்பு, வெட்டுக்காயங்கள், நெருப்பால் கண்டம் உண்டாகும். இளம் வயதில் நடைபெற்றால் விபத்துகளை எதிர்கொள்ளும் நிலை, வீண் வம்பு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நிலை உண்டாகும். மத்தியம வயதில் திசை நடைபெற்றால் நெருங்கிய நண்பர்களை இழக்கும் நிலை, உடல்நிலை பாதிப்பு மற்றும் வீண் வாக்குவாதம், முன்கோபம், சண்டை சச்சரவு உண்டாகும். முதுமையில் திசை நடைபெற்றால் இரத்த அழுத்தம், இரத்தம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, உடல் பாதிப்பு, பங்காளிகளால் பிரச்சனைகள் ஏற்படும்.
இருதய கோளாறுகள் உண்டாகும். செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி. செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி 4 மாதங்கள் 27 நாட்கள் நடைபெறும். செவ்வாய் பலம் பெற்று அதன் திசா புத்தி காலங்களில் நல்ல உடல் வலிமை, உடல் ஆரோக்கியம், குடும்பத்தில் தனசேர்க்கை, புதிய வீடு கட்டி குடியேறும் நிலைமை, பூமி மனையால் திறமையுடன் சம்பாதிக்கும் யோகம், எதிலும் தைரியமுடன் செயல்படும் திறமை, எதிரிகளை வெல்லும் வலிமை, அரசு சார்ந்த துறைகளில் உயர் பதவிகளை வகிக்கும் யோகம், வம்பு வழக்குகளில் சாதக பலன், எடுக்கும் காரியங்களில் வெற்றி, ஆடை ஆபரண சேர்க்கை யாவும் உண்டாகும், கடன்கள் குறையும். அதுவே செவ்வாய் பலமிழந்து இருந்தால் உடல் நிலையில் பாதிப்பு, வியாதிகளில் கண்டம், கஷ்டம், உற்றார் உறவினரிடையே கலகம், பணவரவில் நெருக்கடி, இரத்த சம்பந்தப்பட்ட பாதிப்பு, பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை, கர்ப்பப்பை பிரச்சனை, கருச்சிதைவு யாவும் உண்டாகும். எதிர்பாராத விபத்துக்களால் உடலில் காயங்கள் ஏற்படக்கூடிய நிலை உண்டாகும். அரசு மற்றும் சகோதரர்கள் வழியில் பிரச்சனை, புத்திரபாக்கியம் உண்டாக தடை ஏற்படும். செவ்வாய் திசை ராகு புத்தி 1 வருடம் 18 நாட்கள் நடைபெறும். ராகு பகவான் சுபகிரக சேர்க்கை பார்வை பெற்று அமைந்து இருந்தால் நல்ல காரியம் நடக்கும், புண்ணிய காரியங்கள் நடக்கும், செலவு செய்யக்கூடிய இவர்களுக்கு செலவு செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகும், குலப்பெருமை உயரும், குடும்பம் சுகமாக அமையும், மனைவி பிள்ளைகள் பாசத்துடன் இருப்பார்கள், உடல்நலம் சீரடையும், எதிலும் துணிவுடன் செயல்பட்டு எதிரிகளை வெல்லக்கூடிய தைரியமும் வலிமையும் உண்டாகும். வெளியூர் வெளிநாடுகள் மூலம் அனுகூலம், பயணங்கள் மேற்கொள்ளும் வாய்ப்பு, சிறப்பான உறவுகள் அமையும், பொருளாதாரம் உயர்வடையும். ராகு பகவான் பலமிழந்து நின்றால் வீட்டு அதிபதியும் பாவிகள் சேர்க்கை பெற்று பலமிழந்து இருந்தால் நெருப்பினால் கண்டம், உண்ணும் உணவே விஷமாக கூடிய நிலை, விஷப்பூச்சிகளால் கண்டம், இடம் விட்டு இடம் செல்லக்கூடிய சூழ்நிலை, புத்திரர்களால் சோகம், தொழில் வியாபாரத்தில் நஷ்டம், தலைவலி போன்றவற்றில் அவதிப்பட நேர்படும். செவ்வாய் திசை குரு புத்தி 11 மாதம் 6 இருக்கும் நடைபெறும். குரு பகவான் பலம் பெற்று அமைந்திருந்தால் அரசு வழியில் உயர் பதவிகளை வகிக்கும் யோகம், வண்டி வாகனம் மற்றும் அசையா சொத்து சேர்க்கை, பிள்ளைகளால் பெருமை, எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி, குடும்பத்தில் மங்களகரமான காரியங்கள் தடபுடலாக நிறைவேறும் யோகம் உண்டு. கல்வியில் மேன்மை, இருக்கும் ஆலோசனை சொல்லும் அமைப்பு, சமுதாயத்தில் நல்ல பெயர் புகழ் கௌரவம் உண்டாகும், செல்வம் சேரும். குரு பகவான் பலமிழந்து இருந்தால் திருடர்களால் தொல்லை, விஷப்பூச்சிகளால் கண்டம், சிறுநீரக வியாதியால் அவதி, தானிய உற்பத்தி பாதிப்பு, உற்றார் உறவினர் பங்காளிகளிடையே பிரச்சனை, குடும்பத்தில் கஷ்டம், பிள்ளைகளால் அப்பெயர், செய்யும் தொழில் உத்தியோகத்தில் வீண் பழிகள் போன்ற அனுகூலமற்ற பலன்களை சந்திக்க நேரிடும் ஏற்படும். செவ்வாய் திசையில் சனி புத்தி 1 வருடம் 1 மாதம் 9 நாட்கள் நடைபெறும். சனி பகவான் பலம் பெற்று அமையப்பெற்றால் நல்ல தனலாபம், பூமி, மனை, வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். மனைவி பிள்ளைகளால் அனுகூலம், ஆடை ஆபரண சேர்க்கை, அரசு வழியில் உயர் பதவியினை வகிக்கும் யோகம் உண்டாகும். சனி பகவான் பலமிழந்து இருந்தால் சனி செவ்வாய் சேர்க்கை பெற்றாலோ, சனி செவ்வாய் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டாலோ எதிர்பாராத விபத்துக்கள் ஏற்பட்டு அங்கங்களை இழக்கக்கூடிய அபய நிலை ஏற்படும். தன விரயம் தீயால் உண்டாகும். அரசு வழியில் சோதனைகள், அரசாங்கத்தில் விரோதம், அபராதம் கட்ட வேண்டிய நிலை யாவும் உண்டாகும். உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்களிடையே பகைமை ஏற்படும். மன நிம்மதி குறையும். செவ்வாய் திசை புதன் புத்தி 11 மாதம் 27 நாட்கள் நடைபெறும். புதன் பலம் பெற்றிருந்தால் தான தர்ம காரியங்களை செய்யும் வாய்ப்பு, சிறப்பான பேச்சாற்றல், எழுத்தாற்றல், கணிதம், கம்ப்யூட்டர் துறைகளில் மேன்மை, அவருக்கு ஆலோசனை வழங்கும் ஆற்றல், வண்டி வாகனம் மற்றும் ஆடை ஆபரண சேர்க்கை, தொழில் வியாபாரத்தில் லாபம் போன்ற நற்பலன்கள் ஏற்படும். புதன் பகவான் பலமிழந்து நின்றால் உடல் நலத்தில் பாதிப்பு, ஞாபக சக்தி குறைவு, நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, சித்த பிரமை, பகைவர்களால் பாதிப்பு, இடமிட்டு இடம் செல்லக்கூடிய நிலை, நண்பர்கள் மற்றும் தாய்வழி மாமன்களிடையே விரோதம் ஏற்படும், மற்றவர்களை பல பிரச்சனைகள், தேவையற்ற பழி சொற்கள் ஏற்படும். செவ்வாய் திசை கேது புத்தி 4 மாதங்கள் 27 நாட்கள் நடைபெறும். கேது பகவான் சுப பலம் பெற்று இருந்தால் நல்ல லாபமும் உயர்வும் உண்டாகும். என்றாலும் வரவுக்கு மீறிய செலவுகளும் ஏற்படும். வீடு, மனை, வண்டி, வாகன சேர்க்கை கிட்டும். சகோதரர்களாலும் அனுகூலம் உண்டாகும். ஆன்மீக தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு, மற்றவர்களுக்கு உதவி செய்யும் அமைப்பு ஏற்படும். கேது பகவான் பலமிழந்து நின்றால், வீட்டு அதிபதியும் பலமிழந்து நின்றால் நெருப்பு மற்றும் விபத்தினால் கண்டம் உண்டாகும். உடல்நிலையில் சோர்வு, சோம்பல் தன்மை, கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவு, தேவையற்ற வம்பு வழக்குகளை சந்திக்கும் நிலை ஏற்படும். செவ்வாய் திசையில் சுக்கிர புத்தி 1 வருடம் 2 மாதம் நடைபெறும். சுக்கிர பகவான் பலம் பெற்று அமைந்திருந்தால் நாடை ஆபரணம், பூமி, வீடு, மனை யோகம், வண்டி வாகன யோகம், குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை, பெண் புத்திர பாக்கியம், திருமண சுபகாரியங்கள் நடைபெறும் அமைப்பு, ஆயுள் ஆரோக்கியம் மேன்மையடையும், பெண்களால் உயர்வும், கலைத்துறையில் ஈடுபாடு ஏற்படும். சுக்கிரன் பலமிழந்து இருந்தால் பல பெண்கள் தொடர்பால் அவமானம், பாலியல் தொடர்பால் நோய், சர்க்கரை வியாதி, இல்லற வாழ்வில் பிரச்சனை, விரயம், நண்பர்களே துரோகிகளாக மாறும் நிலை, எச்சல் குறைவு போன்ற அனுகூலமற்ற பலன்கள் ஏற்படும். செவ்வாய் திசையில் சூரிய புத்தி 4 மாதம் 6 நாட்கள் நடைபெறும். சூரியன் பலம் பெற்று இருந்தால் தீர்த்த யாத்திரைகள் செல்லும் வாய்ப்பு, தான தர்ம காரியங்கள் செய்யும் வாய்ப்பு, அரசு சார்ந்த துறைகளில் உயர் பதவிகள், எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி, எதிலும் தைரியமாக செயல்படக்கூடிய நிலை உண்டாகும். பகைவரை வெல்லும் தைரியம், துணிவு, குடும்பத்தில் சுபிட்சம், ஆடை ஆபரண சேர்க்கைகள் போன்ற சாதகமான பலன்கள் அடைய முடியும். இதுவே சூரியன் பலமிழந்து நின்றால் உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு, கண்களில் பாதிப்பு, இருதய கோளாறு, விஷத்தால் கண்டம், விஷ ஜுரம், எதிர்பாராத வீண் விரயங்கள், தந்தைக்கு கண்டம் போன்ற அனுகூலமற்ற பலன்கள் ஏற்படும். செவ்வாய் திசையில் சந்திர புத்தி 7 மாதங்கள் நடைபெறும். சந்திரன் பலம் பெற்று இருந்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஆடை ஆபரண சேர்க்கை, பூமி, மனை, வீடு யோகம், காவல்துறையில் ஈடுபாடு, பெண்களால் அனுகூலம், நினைத்த காரியங்களில் வெற்றி, பகைவர்களை வெல்லக்கூடிய ஆற்றல் போன்ற நற்பலன்கள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு, பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். சந்திரன் பலமிழந்து நின்றால் மனக்குழப்பங்கள், எதிலும் ஈடுபட முடியாத நிலை ஏற்படும், சரியாக சாப்பிட முடியாத நிலை, ஜல தொடர்புகளான பாதிப்பு, குடும்பத்தில் கஷ்டம், தொழில் வியாபாரத்தில் நஷ்டம், தேவையற்ற பயணங்களால் அலைச்சல், டென்ஷன் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டாகும். செவ்வாய்க்குரிய பரிகாரங்கள் என்று பார்த்தோமேயானால் செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருத்தல், கார்த்திகை விரதம் இருத்தல், சஷ்டி விரதம் இருத்தல், தினமும் கந்த சஷ்டி கவசம் படித்தல், கோதுமை ரொட்டி, சர்க்கரை, வெள்ளை எள் கலந்த இனிப்பு வகைகள் மற்றும் துவரை போன்றவற்றை மணமாகாத ஆண்களுக்கு தானம் செய்வது, செண்பகப்பூவால் முருகனை அர்ச்சனை செய்வது, பவள மோதிரம் அணிந்து கொள்வது இதுவெல்லாம் செவ்வாய்க்கு உகந்த பரிகாரங்களாகும். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஜாதகங்களில் செவ்வாய் திசை யாருக்கேனும் நடைபெறுதா என்று பார்த்து, அதற்கு என்ன புத்தி நடக்கிறது என்பதை பார்த்து அதற்கேற்ற மாதிரி பரிகாரம் செய்து கொண்டு வாழ்வியலில் மாற்றங்களை செய்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.